வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல முத்துவேலு மற்றும் சக்திவேல் சேர்ந்து பழனிவேலுவின் கல்யாணத்தை நிறுத்திய விஷயம் வெளிவந்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பழனிவேலு இனியும் உங்களுடன் இருந்தால் எனக்கு நிம்மதி இருக்காது என்று சொல்லி புதுசாக கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த சுகஞ்சாவை கூட்டிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போய்விட்டார். இதெல்லாம் எதிர்பார்க்காத பாண்டியன் என்னாச்சு என்று கேட்ட நிலையில் எனக்கு அவங்க கூட இருக்க பிடிக்கவில்லை, இப்பொழுது நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுக்குள்ள நான் வரலாமா என்று கேட்கிறார். அதற்கு பாண்டியன் தாராளமாக வரலாம் என்று ஆரத்தி எடுத்து பழனிவேலுவையும் சுகஞ்சாவும் வரவேற்று விட்டார்கள். தம்பி மறுபடியும் தன்னுடனே வந்து விட்டான் என்ற சந்தோஷத்தில் கோமதி விருந்து சாப்பாடு பண்ண தயாராகிவிட்டார். அப்பொழுது மீனா, ராஜி, தங்கமயில் மற்றும் கோமதி அனைவரும் சேர்ந்து சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சுகஞ்சாவும் சென்று நானும் உங்களுக்கு உதவி செய்யலாமா, எனக்கு தனியாக இருக்க போர் அடிக்கிறது என்று நல்ல மருமகள் பேரெடுப்பதற்காக பேசி விடுகிறார். அப்பொழுது வெளியே பைக் சத்தம் கேட்டதும் அவர் வந்துவிட்டார் என்று நினைக்கிறேன், நான் வாசல்ல போய் பார்க்கிறேன் என்று சொல்லி போய்விடுகிறார். உடனே கோமதி சுகஞ்சா நல்ல பொண்ணா இருக்கிறாள் என்று மருமகள்களிடம் சொல்கிறார். அப்படி வாசலில் நின்று கொண்டிருந்த சுகஞ்சாவை பார்த்ததும் பழனிவேலு என்னாச்சியே நீங்க நிற்கிறாய், உள்ளே வா என்று கூப்பிடுகிறார். அதுக்கு சுகஞ்சா நமக்கு எந்த ரூம் என்று தெரியாமல் நான் இங்கே வருவேன், துணியை கூட வைக்க இடமில்லாமல் டைனிங் டேபிள்ல பக்கத்துல வைத்திருக்கிறேன், அதை கூட யாரும் புரிந்து கொள்ளாமல் என்னை கண்டுகொள்ளவில்லை, அதனால் நமக்கு தனி ரூம் இருந்தால் மட்டும்தான் நான் இங்கே இருப்பேன், இல்லை என்றால் என்னுடன் வாங்க, நாம் அங்கேயே போய்விடலாம் என்று சுகஞ்சா பழனிவேலிடம் சண்டை போடுகிறார். இன்னொரு பக்கம் பாண்டியன் கோமதியிடம் பழனிவேலுக்கு தனி ரூம் கட்டும் வரை நம் ரூம்ல அவங்க தங்கிக் கொள்ளட்டும், நீ நான் மற்றும் அரசி அனைவரும் ஹோல்ல தூங்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். உடனே கோமதியும் சரி என்று சொல்லிய நிலையில் வெளியே வந்து சுகஞ்சா மற்றும் பழனிவேலிடம் எங்க ரூம்ல தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். உடனே பழனிவேலு நீங்க எங்க தங்க போறீங்க, அதெல்லாம் வேண்டாம், நான் கோல்ல தூங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு கோமதி இப்பொழுது நீ தனியாளு கிடையாது, உனக்கு கல்யாணமாகி இருக்கிறது, அதனால நீ எங்க ரூம் எடுத்துக்கொள் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் இந்த சுகஞ்சா வெளியில் ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு நல்லவள் மாதிரி நடித்து வருகிறார். ஆனால் பழனிவேலுவிடம் உண்மையான சுயரூபத்தை காட்டி டார்ச்சர் பண்ண ஆரம்பித்து விட்டார். அத்துடன் குமரவேலு மற்றும் அரசி இருவர் மனதிலும் காதல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட இவர்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து பாண்டியன் குடும்பத்தில் ஏழரை உண்டாக்கும் அளவுக்கு பழனிவேலுவின் மனைவி சுகஞ்சா சக்திவேலுடன் சேர்ந்து பிளான் பண்ண போகிறார். இதுவரை ஒற்றுமையாகவும் நல்லா இருந்த பாண்டிய குடும்பத்தில் பூகம்பமாக சுகஞ்சா நுழைந்து ஒவ்வொருவரையும் அல்லல்படுத்த போகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.